பூங்காற்று திரும்புமா, ஏம்பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பூங்காற்று திரும்புமா, ஏம்பாட்ட விரும்புமா, ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே கனவுலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா? பூங்காற்று திரும்புமா, ஏம்பாட்ட விரும்புமா? என்ன சொல்லுவேன் என்னுள்ளந்தாங்கல, மெத்த வாங்குன தூக்கத்தை வாங்கல, இந்த வேதனை யாருக்குத்தான் இல்லை, ஒன்ன மீறவே ஊருக்குள் ஆளுல. ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. இச பாட்டு ஈனே ஈனே போறது யாரது, குயில் பாடலாம் தன் முகம் காட்டுமா? பூங்காற்று வருத்தமா, ஏன் பாட்ட விரும்புமா? ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே கனவுலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா? உள்ளாளுகிற வெளியே சிரிக்கிற நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குற, ஏதோ என் பாட்டுக்கு பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. நிச பாட்டு ஏழேனே போறது யாரது, கொஞ்சம் பாருங்க பெண் குயில் தானங்க, அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்? காத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே, நான் தானா அந்த குயில், தானாக வந்த குயில்? காத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததாயோ உலகமே மறந்ததா? பூங்காற்று வருத்தமா, ஏம்பாட்ட விரும்புமா, தாலாட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பூங்காற்று திரும்பும்.